Hi, hello, welcome back to my channel radhilifestyle. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கோவில் ஸ்தலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் வந்து Thiruvallur தாண்டி நம்ம அந்த டோல்கேட்லாம் தாண்டி போனீங்கன்னா திருப்பாச்சூர்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் சிவன் கோவில் வாச்சீஸ்வரர் அப்படின்ற பேரில் அவதாரம் எடுத்த ஒரு சிவன் கோவில். ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. அந்த கோயிலில் இன்னமுமே கரண்ட் எல்லாமே இல்லை.
போட்டோ கையில எடுத்தாவே வந்ததுங்க.
உள்ளே நாங்கள் போகும்போதே வந்து இருட்டாக தான் இருந்தது. மூலஸ்தானம்லாம் இருட்டாக இருக்குது. ரொம்ப ஒரு அழகான டெம்பிளுங்க. மூலஸ்தானத்தில் வந்து லிங்கம் நல்ல பெரிய லிங்கமாக இருக்கார்.
வீரபத்திரர் சிவன் கோயில்ல இவங்கெல்லாம் இருப்பாங்க.
அண்ட் இங்கே ஒரு விசேஷம் என்னென்னா, நவகன்னிகள் அவங்களுடைய சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க.
சொர்ண பைரவர்.
நவகன்னிகள் எல்லாருமே இருக்காங்க. லைனாக பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, 9 பிள்ளையார் ஒரே இடத்துல அமைந்திருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் நிறைய கோவிலில் பார்க்க முடியாது. 9 வகையான பிள்ளையார், என்னென்ன பிள்ளையாரோட பெயர் இருக்கோ அவர் எல்லாமே ஒரே இடத்துல தனித்தனியாக அழகாக இருக்காங்க. அந்த பிள்ளையாரெல்லாம் பார்க்கலாம். அவங்களுக்கும் தனியாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே நவகிரகம் பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு சிலையுமே அவ்வளோ அழகாக செதுக்கி சூப்பராக பண்ணியிருக்காங்க. கோவிலில் வந்து கரெக்டான இதை ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஆளுங்க இல்லை. ஸோ அதனால் நான் வந்து நல்லா அழகாக ஃபோட்டோ என்னால் எடுக்க முடிஞ்சது.